Hi MagizhMedia viewers, இன்று நம்முடன் இருப்பவர் பல்வேறு தளங்களில் வெற்றிகரமாக சீரியல்கள் மற்றும் வெப் சீரிஸ்களை இயக்கி வருகின்றார். குடும்பம், வரலாறு, கிரைம், த்ரில்லர் என ஒவ்வொரு வகையிலும் வித்தியாசமான படைப்புகளை நமக்கு தந்தவர் இயக்குனர் தனுஷ் கிருஷ்ணா அவர்கள். சார், ரோமாபுரி பாண்டியன் போன்ற வரலாற்று தொடரில் உண்மை சம்பவத்தையும் டிராமாவையும் நீங்கள் இயக்கும் போது அதுக்கான சவால்களை எப்படி சார் நீங்கள் மேற்கொண்டீங்க?
இல்லை, அது வந்து ட்ராமாலாம் இல்லை, ஆக்சுவலாக அது வரலாற்று தொடர் தான்.
ஓகே.
ஒரு சோழ நாட்டுக்கும் பாண்டிய நாட்டுக்கும் நடுவில் இருந்த உறவு, அந்த உறவில் இருந்த பிரச்சனை, அந்த ப்ராப்ளம் வந்து சோழ நாட்டில் இருந்த பிரச்சனை எப்படி வந்து ரோம், அதாவது ரோமாபுரின்னு சொல்லக்கூடிய அந்த ரோமில் இருக்கக்கூடிய அகஸ்டஸ் சீசர் வரைக்கும் அந்த கதை எப்படி ட்ராவல் ஆகி அதில் ஹீரோ ஒருத்தர் வந்து செழியன்னு சொல்லக்கூடிய பாண்டிய நாட்டு தளபதி தான் அதில் ஹீரோ. ஸோ அந்த தளபதி இங்கேருந்து ஒரு விருந்தாளியாக ரோமுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய அந்த அகஸ்டஸ் சீசருடைய உயிரை பாதுகாத்து ரோமாபுரி பாண்டியன் அவருக்கு ஒரு பட்டம் கிடைக்குது.
கலைஞர் ஐயாவோட எழுத்து அதை திரைக்கதையாக நீங்க மாத்துனீங்க சார். அப்போது அவருடன் இணைந்து மற்றும் டெக்னீஷியன்ஸோட நீங்க இணைந்து ஒர்க் பண்ணும்போது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்திருக்கும்ல, அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஆக்சுவலாக இந்த ரோமாபுரி பாண்டியன் தான் என்னுடைய முதல் ப்ராஜெக்ட்டு. அந்த ப்ராஜெக்ட் வந்து திருமதி குட்டிபத்மி அம்மையார் அவர்கள் வந்து அது ஒரு நாவல், அந்த நாவலை வந்து நம்ம சீரியலாக பண்ணணும், அதுக்கு வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு ட்ரெய்லர் மாதிரி ஃபஸ்ட்டு பண்ணணும்னு சொன்னாங்க.
ஓகே.
அந்த மொத்த கதையில் முக்கியமாக வர்றது வந்து ரோமாபுரிக்கு சோழ நாட்டிலேருந்து எப்படி ரோமாபுரிக்கு அவங்க ட்ராவல் பண்ணி போகிறாங்கன்னு ஒரு ஷிப்பில் நடக்கக்கூடிய ஒரு இருக்குது.
ம்.
ஸோ அதை வந்து அவங்க பண்ணணும்னு சொல்லும்போது நான் சொன்னேன், இல்லை அது இப்போ பின்னாடி வரக்கூடிய கதை, ஸோ மொத்த கதையும் ஒரு ட்ரெய்லர் மாதிரி பண்ணலான்னு சொல்லிட்டு ஆர்டிஸ்ட்டை செலக்ட் பண்ணி ஒரு ஃபோட்டோ ஷூட் பண்ணி ஒரு 8 மினிட்ஸுக்கு ஸ்டோரியாக அதை ஃபார்ம் பண்ணி வாய்ஸ் ஓவர் பண்ணி விஷுவல் பண்ணி ஃபஸ்ட்டு கலைஞர் ஐயாவுக்கு காமிச்சோம்.
ஓகே.
அதை அவர் பார்த்தாரு. பார்த்துட்டு என்ன சொன்னார்னா, என் கதையை நீ எனக்கே திருப்பி சொல்லியிருக்கேன்னு சொன்னார்.
<laughs>
ஸோ அப்படி வந்தோடனே எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்தது அவர் கூட பண்ணுறதுக்கு. ஸோ அதை டீட்டெயில் பண்ணும்போது ஒவ்வொரு காட்சியும் வந்து அவர்கிட்ட போய் கதையை சொல்லி, ஐயா இப்போ இந்தந்த கதாபாத்திரங்களில் நம்ம இப்படி கதையில் இப்படி ட்ராவல் பண்ண போகிறோம், அவருடைய கதை தான், அந்த கதையில் ஒரு சின்ன விஷுவலுக்காக நம்ம சில விஷயங்களை ஆட் ஆன் பண்ணி எபிசோடாக மாற்றும் போது அவர்கிட்ட கேட்டு கேட்டு தான் அந்த விஷயம் ஸ்கிரிப்ட் பண்ணோம்.
ம்.
அதே மாதிரி எபிசோடு முடிஞ்ச உடனே ஒவ்வொரு எபிசோடும் அவர் பார்ப்பார். அதில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான எலிமெண்ட் என்னன்னு சொன்னால், ஒரு தடவை ஒரு எபிசோட் பார்த்துட்டே இருக்கும்போது அவருக்கு திடீர்னு என்ன ஆச்சுன்னா, அந்த எபிசோடோட எண்டு வந்து ஒரு முன்னாடி சீன்லேயே வந்தால் பெட்டராக இருக்கும்னு ஃபீல் பண்ணார். அப்போ நான் அவர் ஐயா கிட்ட என்ன சொன்னேன், ஐயா இது வந்து 18வது நிமிஷம் வருது, நமக்கு ஒரு 21 நிமிஷம் கொடுக்க வேண்டிய கட்டாயம் இருக்கியா அப்படின்னு.
ம்.
பாருங்க ஏதாவது பண்ண முடியுமா பாருங்கன்னாரு. சரிங்க நான் பார்க்குறேன், ஏன் மேலேருந்து கீழே வந்துட்டேன். வந்தோன்னே திருப்பி கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு கஷ்டமாக இருந்தால் வேணாம் விட்டுருங்க, மற்ற அதாவது ஒரு நிறைய வேலை பார்த்துருக்காங்க, இதை டிஸ்டர்ப் கஷ்டமாக இருந்தால் விட்டுருங்க அப்படின்னாரு.
வாவ்.
எபிசோட்லாம் பார்த்துட்டு சரி நான் வந்துட்டேன். வந்து எடிட்டில் வந்து உட்காந்து அடுத்த எபிசோடில் இருக்க ஒரு சீனை முன்னாடி போட்டு இதை தள்ளி கரெக்டாக ஃப்ரீஸ் வச்சுட்டு, அப்போ ஐயா வந்து அங்கேருந்து கிளம்பி கோபாலபுரத்துலேருந்து கிளம்பி சிஐடி நகர் போயிருந்தார், சிஐடி காலனி. ஸோ நான் ஃபோன் பண்ணி அவருடைய அசிஸ்டன்ட் கிட்ட இந்த மாதிரி ஐயாட்ட சொல்லுங்கள், அதை முடிச்சிட்டேன்னு சொல்லுங்கள் அப்படின்னாரு. உடனே அடுத்த ஒரு 10 நிமிஷத்துலேயே ஃபோன் பண்ணி அந்த எபிசோடை திருப்பி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு திரும்ப அவர் கோபாலபுரத்துக்கு வந்தார்.
ம்.
ஸோ திருப்பி கோபாலபுரத்துக்கு வந்து அவர் ப்ளே பண்ணி பார்த்துட்டு அந்த எபிசோட் ஃப்ரீஸை பார்த்துட்டு இப்போ எப்படி இருக்கு பார்த்தீங்களா, இப்படி இப்படி பார்த்தீங்களான்னாரு.
ஓகே.
ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் இருக்குல்ல, ஸோ அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து ஆல்மோஸ்ட் நான் அவர் கூட பழகக்கூடிய காலத்தில் அவருக்கு ஒரு 90+ வயசு.
ஆமா சார்.
ஸோ அந்த அவர் எவ்வளோ சாதிச்சிருக்காரு. அந்த ஏஜ்லேயும் அவர் காட்டுற அந்த இன்ட்ரெஸ்ட் தான் நமக்கு இன்னும் நம்மளும் இன்னும் நல்லா ஒர்க் பண்ணணும், நல்லா ஒர்க் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் வந்தது. நல்ல டீம் ஃபார்ம் பண்ணோம். ஃபஸ்ட் ப்ராஜெக்ட்லேயே எனக்கு வந்து கிட்டத்தட்ட அந்த லாஸ்ட்டு ஒரு 40 எபிசோட்ஸ் முழுக்க முழுக்க கதை ரூம்லேயே நடக்கும்.
ஓகே.
ஃபுல் க்ரீன் மேட்லேயும் பண்ணேன்.
ம்.
லைக் போட்டில் சின்ன போட்டெல்லாம் செட்டு போட்டு போட்டில் ட்ராவல் பண்ண ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதுக்கு மிகப்பெரிய அப்ரிசியேஷனும் கலைஞரியா கொடுத்தார். மேடையிலே எங்களுக்கு ஒரு பாராட்டு விழாலாம் பண்ணி பாராட்டினார்.
தத்ரூபமாக பிரபாவதி அவர்களது கண்முன்னால் கொண்டு வந்து காட்டிய அவருடைய பெருமையாய்ந்த உள்ளத்திற்கு நான் கலை உலகத்தின் சார்பிலே நன்றியை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
சார், நீங்க ஃபர்ஸ்ட் ஆக்டரா இருந்தீங்க சார். ஆக்டரா உங்க எல்லாவோட ஆசைகளையும் ஃபுல்ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு நீங்க டைரக்ஷனுக்குள்ள போயிட்டீங்களா? அதை பத்தின சின்ன அனுபவத்தை கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க சார்.
இல்லை, ஆக்சுவலாக நான் வந்து என்னுடைய ப்ரொஃபஷன் வந்து வேறையாக இருந்துச்சு. ஆனால் மனசுக்குள்ள ஆசை வந்து சினிமா மேலே ரொம்ப ஒரு ஆசை இருந்துகிட்டே இருந்துச்சு. ஏன்னா என்னுடைய ஃபாதர் வந்து சஃபேர் தேட்டரில் தான் ஒர்க் பண்ணார்.
ம். ஓகே.
ஸோ சின்ன வயசில் வந்து எப்போல்லாம் ஸ்கூல் பிரேக் கிடைக்குதோ அப்போது அப்பா கூட போயிடுவேன்.
ம்.
போயிட்டு அங்கே 3 தேட்டர் இருந்தது அப்போ. இப்போ இல்லை, அது Sapphire, Emerald and Blue Diamond. So 3 தேட்டர்லேயும் 4 shows படம் பார்க்குறது தான் என்னுடைய வேலை.
ஓகே.
ஸோ மனசுக்குள்ளே அந்த சினிமாவில் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சினிமா மேலே பயங்கர ஆசை, நடிப்பில் பயங்கர ஆசை. ஸோ இதெல்லாம் இருந்தது. ரஜினி சார் வந்து ரொம்ப பயங்கர அட்ராக்ஷன் எனக்கு.
ம்.
Day to day life problem வரும், இதெல்லாம் யோசிச்சு இருக்கும்போது ஒரு 2001 நம்ம ட்ரை பண்ணதெல்லாம் போய் ஒன்றுமே இல்லை, இப்போது நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒரு சூழல் வரும்போது என்னுடைய ஒய்ஃப் அவங்க தான் வந்து நீ வந்து வெறும் ட்ரை சினிமாவில் ட்ரை பண்ணக்கூடாது நடிப்புக்குன்னு சொன்னேன்.
ஓகே. ஓகே.
ஏன்னா அதுக்கு மாதிரி ட்ராமாலாம் நடிச்சிட்டு இருந்தேன் சின்ன சின்னதாக.
ஓகே.
ஸோ அப்படி தான் ஸ்டார்ட் பண்ணது. மற்ற சீரியல்ஸில் வந்து ஓரளவு கேரக்டராக தான் எனக்கு ஃபிக்ஸ் ஆச்சே தவிர பெருசாக ப்ரூவ் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் அமையவே இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது நடிகர் அபிஷேக் இருக்கார் இல்லையா, ஆக்டர் அபிஷேக், அவர் வந்து அவர் கூட கோ ஆர்டிஸ்ட்டாக நடிச்சிட்டு இருந்தேன்.
ஓகே.
அப்போ அவர் வந்து ஒரு கதைன்னு ஒரு படம் வந்து டைரக்ட் பண்ணுறதுக்கான சூழல் அவங்க அமைஞ்சுது.
ம்.
அப்போ நம்ம ஸ்பாட்டில் நிறைய இந்த சினிமா பற்றி நிறைய பேசுவோம், கதைகள்லாம் நிறைய பேசணும். அவர் என்கிட்ட கேட்டார், நீ வந்து அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறியான்னு கேட்டார்.
ஓகே.
ஸோ அப்போ அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண போகும்போது நமக்கு என்ன ஆகும்னா, நம்ம ரெகுலராக நடித்து ஒரு அமௌண்ட் சம்பாரிச்சிட்டு இருக்கோம்.
ம்.
இப்போ அசிஸ்டன்ட் டேரக்டராக போகும்போது ஒரு மாத கமிட்மெண்ட்டில் கம்மியாக தான் போகும்.
ம்.
ஸோ அகெயின் நான் என் ஒய்ஃப் கிட்ட கேட்டேன், அந்த மாதிரி அசிஸ்டண்ட்டாக கூப்பிட்றாங்க, பட் என்னால் மாதம் அவ்வளோ தான் கொடுக்க முடியும், is it okay அப்படின்னா, okay I'll manage, no problem போன ஒய்ஃப் சொன்னனால போய் ஜாயின் பண்ணேன்.
Super.
அவர் கூப்பிட்டனால ஜாயின் பண்ணேன், நானாக அதுக்கு இன்ட்ரெஸ்ட் எடுக்கல. ஸோ இந்த படம் பண்ணோடனே அந்த ஒரு படம் எனக்கு நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுத்தது. சொல்லிக் கொடுத்த இந்த சென்ஸ் நம்ம நிறைய விஷயங்களில் உள்ளே இறங்கி அதை செய்யறதுக்கான ஃப்ரீடம் அவர் கொடுத்தாரு.
Okay.
So அதுக்கப்புறம் அந்த படம் வந்து நாங்கள் நினச்ச அளவுக்கு போகல. ஸோ நெக்ஸ்ட் படம் அவர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அவருக்கு அமையல.
வேறு சில டேரக்டர்ஸ் கிட்ட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. பட் நான் கொஞ்சம் அந்த படம் சரியாக போகலன்னு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டேன் பர்சனலாக.
ஓகே.
என்னுடைய ஒரு ட்ராமாவை பார்த்துட்டு குட்டி பத்மினி மேடம் தான் வந்து நான் பண்ண ட்ராமாவை வந்து சீரியலாக அவங்க பண்ணுறதுக்கான ஜெயா டிவியில் பண்ணுறதுக்கான ஒரு சூழல் அவங்களுக்கு இருந்தது. ஸோ அந்த ட்ராமா பார்த்துட்டு என்னை கூப்பிட்டு ஸ்க்ரீன் ப்ளே பண்ண சொன்னாங்க. 2013 பக்த விஜயம்னு ஒரு ஹிஸ்டாரிக்கல் சீரியல், அது நான் ஸ்க்ரீன் ப்ளே பண்ணேன்.
ம்.
ஸோ அங்கே பண்ணோன்னே தான் வந்து என்னை வந்து கலைஞர் ஐயாவுடைய ப்ராஜெக்ட்டுக்கு பண்ண முடியுமான்னு சொல்லி அந்த ட்ரெய்லர் காமிச்சு, அந்த ட்ரெய்லர் பார்த்ததுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா, அவர் தலைவர் வந்து த்ரூ பண்ணிட்டார், கலைஞர் ஐயா ஓகே பண்ணிட்டார். ஆனால் சேனலில் வந்து ஒரு நல்ல டேரக்டர்கிட்ட போகலாம், ஏன்னா நான் வந்து புதுசு இல்லையா, நான் ஒரே ஒரு ஸ்க்ரீன் ப்ளே தான் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
ஸோ வேற ஒரு டேரக்டர் அவங்க ரெஃபர் பண்ணாங்க. பட் அவர் கலைஞர் ஐயா வந்து இல்லை இல்லை, இவர் வந்து அந்த கதையை நல்லா உள் வாங்கி அந்த ட்ரெய்லர் பண்ணியிருக்காரு, ஸோ அவரே பண்ணட்டும்னு அவர் சொன்னனால தான் அந்த ப்ராஜெக்ட் கிடச்சிது, இல்லைன்னா அதுவும் கிடச்சிருக்காது.
ம். ஓகே. நீங்க உங்க கனவு வந்து ஆக்டரா ஆகணும் தான் நீங்க நினைச்சீங்க. உங்களால இப்ப ஆக்டர் ஆக முடியுமே சார்?
இல்லை, இப்போ எனக்கு வந்து என்னுடைய மைண்ட் செட் வந்து மேக்கப் போட்டு நடிக்கக்கூடிய அந்த மைண்ட் செட்டில் இல்லை. ஏன்னா ஒரு டைரக்டராக மட்டுமே இருக்கிறவங்களுக்கு வந்து நடிப்பு ஆர்வம் இருக்கும், அவங்க நடிச்சிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நடிப்பில் போயிடுவாங்க.
ஓகே.
பட் எப்பயுமே ஒரு ஆக்டராக இருந்து டைரக்டராக ஆர்வம் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து நடிப்பில் பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது.
ஓகே.
ஒரு பேக் ஸ்க்ரீனில் இருந்து பல விஷயங்களை செய்கிறதுல தான் அவங்களுக்கு விருப்பம் இருக்கும். ஸோ அந்த வகையில் என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு டைரக்டராக இருக்கணும்னு தான் ஆசைப்பட்றேன். பட் என்னுடைய ப்ராஜெக்ட் இப்போ ராமானுஜர், கலைஞர் ஐயாவுடைய இதால் ராமானுஜர் பண்ணும்போது ஒரு கதாபாத்திரம், அந்த கதாபாத்திரம் வேறு யாரும் பண்ணுறதுக்கான சூழல் அமையலை.
ஓகே.
ஸோ அதை நான் பண்ணேன்.
அத்தியூரான் புள்ளையூர்வான் அணிமணியின் துத்திசேர்.
அப்புறம் 63 நாயன்மார்களில் வந்து அப்பர் ரோல் ஒரு ரோல், அதாவது சிவாஜி சார் பண்ணியிருப்பார் திருநாவுக்கரசரா.
ம்.
ஸோ அந்த ரோல் வந்து நானே பண்ணேன். என்னுடைய ப்ராஜெக்டில் அது ஒரு ஸ்பிரிச்சுவலாக இருக்கக்கூடிய அந்த இடம் கொஞ்சம் மற்றவங்க பண்ணுறது கஷ்டம், மற்றவங்களை புரிய வச்சு வேலை வாங்குறது கஷ்டன்ற இடத்துல மட்டும் நான் பண்ணியிருக்கேன். மற்றபடி கமர்ஷியல்ஸில் நான் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை, பண்ணணுன்ற எண்ணமும் இல்லை. ஒரு டைரக்டராக மட்டும், ஒரு ரைட்டராக டைரக்டராக இருந்தால் போதுன்றது தான் என்னுடைய எண்ணமாக இருக்குது.
குருதிக்களம் வெப் சீரிஸ் நீங்க பண்ணீங்க சார். இளைஞர்களை மையமாக கொண்டு அந்த கதையை நீங்க எடுத்தீங்க. ஸோ அது நீங்க நினைச்ச மாதிரி மக்களிடம் ரீச் ஆச்சா சார்?
இல்லை, குருதிக்களம் வந்து நல்ல ஒரு வெப் கண்டென்ட். அது ஆக்சுவலாக 13 எபிசோட் பண்ண MX பிளேயரில் இருக்குது.
ம்.
ஒரு நார்த் சென்னை ரவுடிக்கும் ஒரு சவுத் சென்னை 2 ரவுடி ஸ்கூலில் ஒரு கதை தான் அது. ஸோ எப்பவுமே வந்து வெப்சீரிஸ் பொறுத்த வரைக்கும் அந்த அந்த பர்டிகுலர் ஓடிடியில் நீங்கள் போனீங்கன்னா அது மேலே இருந்தால் மட்டும்தான் பார்ப்பீங்க.
ம்.
அது போயிடுச்சுன்னா, ரொம்ப பின்னாடி போயிடுச்சுன்னா அது பார்க்க மாட்டீங்க. பட் ஆனால் எனக்கு பர்சனலாக உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், சந்தான பாரதி சார் வந்து அதில் ஒரு ரோல் பண்ணார்.
ஓகே.
ஸோ என்றைக்கு அது ஸ்ட்ரீம் ஆச்சோ அன்றைக்கி நான் கண்ணான கண்ணை டைரக்ட் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ எனக்கு ஃபோன் பண்ணார்.
ம்.
நான் என்ன நீங்கள் என் பேரை விட்டுட்டீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், சார் சீரியஸாக நான் உங்கள் பேர்லாம் கொடுத்துருக்கேன் சார், ஏன்னா அது பெரிய ப்ராசஸ், பாம்பே அவங்க QC வந்து ரொம்ப நாள் ஆச்சு அது.
ம். ஓகே.
ஸோ அதனால் அது எங்கே மிஸ் ஆச்சுன்னு தெரில சார் எனக்கு, என்ன சார் நீங்கள் அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்ட்டு ஃபோனை வச்சுட்டார்.
ம்.
அப்புறம் அது காலையில் நடந்தது. திருப்பி ஒரு 8 மணிக்கு எனக்கு 7:30 8 மணிக்கு ஃபோன் அடித்தார். நான் பார்த்தேன், இப்போ என்ன மூடில் இருக்காருன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் வந்து சரி வேணாம் ஷூட்டிங்லாம் முடிச்சுட்டு பேசுவோம் அப்படின்னு நான் அவர் கால் அட்டன் பண்ணல.
ஓகே.
ஷூட்டிங்லாம் பேக்கப் ஆகிட்டு காரில் ஏறிட்டு அவருக்கு ஃபோன் பண்ணேன். சார் சாரி சார் மாதிரி அதெல்லாம் விடுங்க சார், நான் 13 எபிசோடு பார்த்தேன் சார் கண்டினியூவாக, நான் இந்த மாதிரி கண்டினியூவாக பார்த்ததே இல்லை சார், அட்ட ஸ்ட்ரெச்சு 13 எபிசோட் பார்த்தேன், எக்ஸ்ட்ரானரியாக இருந்தது, நான் உங்களை பாராட்டுறது தான் ஃபோன் பண்ணேன்னு அவர் அந்த பேர் கொடுக்குறதே மறந்துட்டார்.
ம்.
ஸோ அது வந்து அவர் ஒரு பெரிய டேரக்டர், எவ்வளோ ப்ராஜெக்ட், கமல் சார் ப்ராஜெக்ட், அவருடைய ஃபஸ்ட் ப்ராஜெக்ட்டு பன்னீர் புஷ்பங்கள், இதெல்லாம் அவர் பெரிய டேரக்டர்.
சூப்பர். ம்.
ஸோ அவர் வந்து ஒரு 13 எபிசோட் பார்த்துட்டு அதை வந்து கண்டினியூஸாக பார்த்து எனக்கு ஃபோன் பண்ணி அவர் முதல்ல இருந்த மூடை மாற்றி பேசினது வந்து எனக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதில் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. ஆக்சுவலாக நல்ல கண்டென்ட் அது, அது மக்கள்கிட்ட ரொம்ப சீக்கிரமாக வந்தனால போய் சேரல.
ஓகே. தொலைக்காட்சி தொடர்ல நீண்ட தொடரா சன் டிவியும் கலைஞர் டிவிலையும் நீங்க சீரீஸ் பண்ணிட்டு இருந்தீங்க சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓடிடிலையுமே நீங்க சீரீஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. அதுல உங்க அனுபவம் எப்படி சார் இருந்துச்சு?
ஆக்சுவலாக வந்து சீரியல் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஸ்கிரிப்டாக இருக்கட்டும், இல்லை வந்து எக்ஸிக்யூஷனாக இருக்கட்டும், டைரக்ஷனாக இருக்கட்டும், அதை பண்ணிட்டா மற்றது எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் ஈஸின்னு தான் சொல்லணும்.
ஓகே.
ஏன்னா சீரியல், அதாவது நான் சொல்கிறது good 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 script, good making, சும்மா அடிக்கிறது இல்லை.
Okay.
ஒரு நல்ல ஒரு கண்டென்ட்டோட ஒரு நல்ல ஒரு அவுட்புட் நீங்கள் கொடுக்க பழகிட்டீங்கன்னா மற்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது சிங்கப்பெண்ணை போயிட்டு இருக்கிறது வந்து 600 போகுது. ஏற்கனவே ஹிஸ்டாரிக்கலே ஒரு 500 எபிசோட்ஸ் ரோமாபுரி பாண்டியன் பண்ணியிருக்கேன். அப்புறம் 63 நாயன்மார்கள் தந்தி டிவியில் ஒன்று பண்ணேன், 1 hour 1 hour 1 hour, அது ஒரு 72 எபிசோட்ஸ் பண்ணியிருக்கேன்.
okay.
ப்ளஸ் தென்பாண்டி சிங்கம், ராமானுஜர் ஒரு 450 எபிசோட். ஸோ இவ்வளோ பண்ணும்போது உங்களுக்கு வந்து என்ன பண்ணணுன்ற ஒரு தெளிவு இருக்கும்.
ம்.
ஸோ எனக்கு வெப் சீரிஸ் வந்து 2 வெப் சீரிஸ், அந்த குருதிக்களம் வந்து 39 டேஸில் அந்த ஷூட்டை முடிக்கணும், 13 எபிசோட், அதாவது 13 into 30 minutes.
Okay.
So அதை முடிக்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப சேலஞ்ச், கிட்டத்தட்ட அது ஒரு 3 படம்னு சொல்லலாம்.
ம்.
ஸோ இந்த சீரியல் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தனால என்ன தேவை அதில், ஏன்னா ரெண்டு இங்கெல்லாம் வந்து ஒரு 15 பக்கம் 12 பக்கம் 10 பக்கம் இருக்கும், அது 2 பக்கம் தான்.
Okay.
So அந்த 2 பக்கத்தை எவ்வளோ எடுக்கணும், எந்த மாதிரி எடுக்கணும், என்ன ஷார்ட் இருக்கணும், எடிட்டட் வெர்ஷன் தான் நான் ஷூட் பண்ணுவேன். ஈவன் சீரியல்லே நான் எடிட்டட் வெர்ஷன் தான் ஷூட் பண்ணுவேன் எல்லா. ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அதுக்கு இன்னும் ஈஸியாக இருந்துச்சு. சீரிஸ் பண்ணும்போது இதே மாதிரி வந்து போலீஸ் டைரி 2.1 சொல்லிட்டு ஜீல இருக்குது.
Yes sir.
அதில் பார்த்தீங்கன்னா 30 minutes 30 minutes 2 episode ஒரு கதை.
Okay.
எப்படி ஒரு கேஸை வந்து அவங்க வந்து கண்டுபிடிக்கிறாங்கன்றதான் கதை. 60 சீன் இருக்கும். 60 மினிட்ஸ்க்கு 60 சீன்ஸ் நம்ம ஷூட் பண்ணி ஆகணும். ஸோ அது ஒரு 6 டேஸ் இல்லை 7 டேஸில் முடிப்போம். ஸோ இந்த சீரியல் எக்ஸ்பீரியன்ஸு அது இந்த ஹிஸ்டாரிக்கலில் எனக்கு சீரியல் பண்ண சப்போர்ட்டிவாக வந்து நான் பண்ண ட்ராமா ஹிஸ்டாரிக்கல், அதில் எழுதின டயலாக்ஸு, ஸ்டேஜுக்குள்ளே என்ன பண்ண முடியுமோ அதை ஒன்று பண்ணோம்.
Okay.
அங்கேருந்து டிவி மீடியாவாக விஷுவல் மீடியா வரும்போது அதில் என்ன பண்ண முடியுமோ பண்ணோம். நெக்ஸ்ட் வந்து ஓடிடி கண்டென்ட் வரும்போது இது எல்லாமே நம்ம அதுக்கேற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கிட்டால் ஆக்சுவலாக சீரியலோட பேஸ் வந்து ரொம்ப ஈஸி.
சார், இப்போ சிங்கப்பெண்ணே சீரியல் வந்து நீங்க டைரக்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதனோட தலைப்பு வந்து சிங்கப்பெண்ணே அப்படின்னு வச்சிருக்கீங்க. உங்க பார்வையில அதனோட அர்த்தம் என்ன சார்?
சிங்கப்பெண்ணே அப்படின்றது வந்து ஒரு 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 பெண் வந்து ஒரு பெரிய போராளியா, அவ ஒரு பெரிய வீராங்கனையா, அவள் வந்து 4 பேரை அடக்கி ஆளக்கூடியவளா, சமுதாயத்தில் இருக்கக்கூடிய அதர்மத்தெல்லாம் அழிக்கக்கூடியவளாக இருக்கவெல்லாம் சிங்கப்பெண்ணே கிடையாது.
ஓகே.
ஒரு வீட்டு வேலைக்கு போய் அந்த வீட்டு வேலையில் அங்கே இருக்கக்கூடிய எல்லா கஷ்டத்தையும் பொறுத்துக்கிட்டு தான் தன்னுடைய குடும்பத்து தான் சாப்பிடாம தன் குடும்பத்துக்காக சாப்பாடு எடுத்து வச்சு தன் குடும்பத்துக்காகவே உழைக்கிறாள், அவள் தான் சிங்கப்பெண்.
Super.
ஏன்னா அந்த பெண் அந்த குடும்பத்துக்காக தன்னுடைய சுற்றி இருக்கவங்களுக்காக தனக்காக, அதாவது தனக்காக தன்னை எந்த அளவுக்கு வந்து ஒழுக்கமாக வச்சுக்கணுன்றதுக்காக இப்படி தன் வாழ்க்கையில் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் எப்படி அவள் எதிர்கொள்கிறா, அதை வந்து எப்படி பொறுத்து போகிறா, இந்த மாதிரி சூழலில் அவள் இந்த மாதிரி சூழலில் இருக்கும்போது சுற்றி இருக்கிற சமுதாயமும் சரி சொந்த பந்தங்கள்லாம் எப்படி அவளுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்க, இதுதான் சிங்கப்பெண்ணையுடைய கதை. ஸோ சிங்கப்பெண்ணையை பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணுடைய வாழ்க்கையில் அவ பட கஷ்டம், கிராமத்திலேருந்து தான் குடும்ப கஷ்டத்துக்காக சென்னைக்கு ஒரு எக்ஸ்போர்ட்டில் வந்து வேலை செய்யக்கூடிய ஒரு பொண்ணு அங்கே எவ்வளோ கொடுமையை அனுபவிக்கிறா. இப்போ அவளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய திருப்புமுனை அமைஞ்சிருக்கு. தன்னுடைய கர்ப்பத்துக்கு அவள் ஒரு ஃபங்க்ஷனில் கர்ப்பமாகக்கூடிய சூழ்நிலை வருது. அது நடந்ததே அவளுக்கு தெரியாது. இப்போ கர்ப்பமாக இருக்குன்னு தெரிஞ்சோன்னா அதுக்கு யார் காரணம்னு தெரியாது. அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கா. அவளுக்கு ஒரு லவ் இருக்குது. அந்த லவ்வர் வந்து அவளை ஏற்றுக்கிறது தயாராக இருக்கான். ஆனால் அவள் வந்து தான் லவ்வருக்கு துரோகம் பண்ண தயாராக இல்லை. ஸோ தான் குடும்பம் இப்போ அந்த குடும்பமே முன்னாடி நிற்கிது. ஸோ இது ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டட் ஸ்டோரி. அதாவது கேபி சார்லாம் ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணுவார்ல, அந்த மாதிரியான ஸ்கிரிப்ட். இது எல்லார் வாழ்க்கையிலும் நடக்கக்கூடிய விஷயமா இருக்காது. ஆனால் இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில் நடந்தால் அதை எப்படி எதிர்கொள்ளணுன்றதுக்கு தான் இருக்கும். சரி, ஆடியன்ஸ் சம்டைம் வந்து என்னடா அது கஷ்டப்பட்டுட்டே இருக்காளே, கஷ்டப்பட்டு லைஃப்னாலே கஷ்டப்படுறது தான். ஆனால் அந்த கஷ்டம் ஒரு நாள் வந்து ஒரு நல்ல ஒரு விஷயமா மாறும். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். ஸோ சிங்கப்பெண்ன்றது எல்லாருமே இன்னைக்கு இருக்கக்கூடிய வேலைக்கு போய் கஷ்டப்படக்கூடிய, இல்லை வீட்லேயே வந்து ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான ஒரு தாக்கு பிடிக்க முடியாத ஒரு ஹஸ்பண்ட் கிட்ட எந்த அளவுக்கு மேனேஜ் பண்ணி தான் குடும்பத்தை காப்பாற்றுறான்றவளும் சிங்கப்பெண் தான். அதுதான் இந்த கதையுடைய.
புதுமுகங்கள் மனிஷா, தர்ஷக் அப்படின்னு இருக்காங்க. அவங்க அனுபவம் வாய்ந்த ஆக்டர்ஸோட நடிக்கும் போது நீங்க டைரக்ட் பண்றீங்களா சார்? அப்போ நீங்க என்னென்ன சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றீங்க சார்?
ஆக்சுவலாக ரெண்டு பேரும் புதுமுகம் இல்லை. தமிழுக்கு வந்து மனிஷா வந்து புதுசு. தர்ஷக் ஏற்கனவே ஒரு 2 ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காரு.
Yes sir.
தர்ஷக்கு புதுசு வந்து தமிழ் லாங்குவேஜ் தான், அவருக்கு தமிழ் தெரியாது. பட் மனிஷாவை விட வேறு யாருமே வந்து அந்த சிங்கப்பெண்ணை கேரக்டர் பெட்டராக பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா நான் சொல்கிறேன், எக்ஸ்பீரியன்ஸ் டசன்ட் மேட்டர். இப்போ நான் ஃபஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து ரோமாபுரி பாண்டியன் பண்ணும்போது கலைஞருடைய நாவல் என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட். நான் டைரக்ஷனே பண்ணது கிடையாது. நான் ஒரே ஒரு படம் அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் தாண்டி அந்த ப்ராஜெக்டை என்னால் வந்து ஒரு கலைஞரையா மாதிரி ஒரு திரைக்கதை ஆசிரியரை, ஒரு கதாசிரியரை வந்து திருப்தி பண்ண முடிஞ்சதில்லை.
Yes sir.
Because அது நம்மளுடைய நமக்குள்ளேயே இருக்கும். அது நான் சின்ன வயசுலேயே நம்ம பார்த்த படங்கள் நம்மளை அறியாமல் நம்மளுக்குள்ளே அது இருக்கும், அது கற்றுக்கிற விஷயம்லாம் கிடையாது, அது உள்ளே இருக்கும்.
வந்துருச்சு.
ஸோ அந்த மாதிரி அவளுக்குள்ளே தான் எப்படியாவது ஒரு பெரிய நடிகை ஆகணும் அப்படின்ற ஒரு ஒரு உள்ளுக்குள்ளே இருந்துகிட்டே இருக்குது. அதுக்கு உண்மையான காரணம்னா அவள் லைஃபே உண்மையிலேயே அந்த சிங்கப்பெண் மாதிரி தான்.
சூப்பர்.
ஸோ அப்பா இல்லை, அம்மா, கஷ்டப்பட்டு அம்மா வளர்த்துருக்காங்க. ஸோ அந்த அம்மாவை எப்படியாவது நம்ம மேலே கொண்டு வரணும், தன் தங்கச்சியே மேலே கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி அவன் மனசுக்குள்ள ஒரு வெறியோடு அந்த பொண்ணு ட்ராவல் பண்ணுறா. ஸோ அதனால் அவ அந்த கதாபாத்திரத்துக்கு பக்காவாக உட்காந்துட்டா. இது வரைக்கும் மனிஷா வந்து யார்கிட்டையும் சவுண்டு ஜாஸ்தியாக பேசி கூட நான் பார்த்ததில்ல. ஆல்மோஸ்ட் 600 எபிசோட் 2 வருஷமாக ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன்.
Okay
இது வரைக்கும் ஒரு அவங்க அசிஸ்டண்ட்டையோ யாரையுமே அந்த பொண்ணு முகத்தை சுழிச்சு நான் பார்த்ததே கிடையாது. சிரிச்ச முகத்தோடயே இருப்பா, என்ன சொன்னாலும் சிரிச்ச முகத்தோடயே இருப்பா, ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பா. அவள் அப்படி இருக்கிறனாலேயே என்ன ஆச்சுன்னா மற்ற ஆர்டிஸ்ட்டும் அதுக்கு மோல்ட் ஆயிட்டாங்க. இப்போ உதாரணத்துக்கு சில டேரக்டர்ஸ் வந்து எல்லா அந்த சீரியலில் எல்லாருமே ஒரே மாதிரி நடிப்பாங்க அப்படின்லாம் இருக்காது. அந்தந்த கதாபாத்திரம் எப்படி இருக்குமோ அது எந்த அளவு பெர்ஃபார்ம் பண்ணுமோ அந்த மாதிரி ஒரு ஃபிக்ஸ் பண்ணுவோம். அதில் கருணாகரன் ஒரு நெகட்டிவ் கேரக்டர் இருக்கார்.
okay
அவர் தான் வந்து ஆனந்தியை ரொம்ப டார்ச்சர் பண்ணுவார். அவர் வந்து அப்படியே என்னுடைய அப்படியே ஒரு ஷேடோ, நான் இதை எப்படி என்ன பண்ணுவேனோ அதை அப்படியே அவர் பண்ணுவார். ஏன்னா அவர் என்னுடைய ட்ராமா டீம்லேயும் இருக்கார்.
okay.
So அவருக்கு வந்து நான் சொல்கிறத செஞ்சால் போதும் கரெக்டாக வந்துடும்ன்றது அவருக்கு ஒரு நம்பிக்கை. ஸோ அப்படி ஃபார்ம் ஆனது தான் ஆனந்தி வந்து மனிஷா எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம் தான் சொல்லணும்.
உங்க பிஸி ஸ்கெடியூலுமே எங்களுக்காக வந்து உங்க எக்ஸ்பீரியன்ஸை எங்களோட பகிர்ந்ததற்காக MagizhMedia சார்பாக ரொம்ப நன்றி சார்.
இல்லை, ஆக்சுவலாக மகிழ் மீடியாவுக்கு நான் தான் நன்றி சொல்லணும். ஏன்னா வந்து நாங்களாம் எப்பவுமே பிஹைண்ட் the screens இருக்கக்கூடியவங்க. இப்போது சிங்கப்பெண்ணையோடைய அந்த serial hero, heroines, character artist இவங்கெல்லாம் கிட்டத்தட்ட இது வரைக்கும் இந்த 2 வருஷத்தில் ஒரு 100-150 இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பாங்க. சன் டிவிக்காகவும் சரி, டிஜிட்டலுக்காகவும் சரி நிறைய பண்ணியிருப்பாங்க. அவங்கெல்லாம் ஈஸியாக வெளில தெரிவாங்க. அது இல்லாமல் டெய்லி எபிசோட்ஸை தெரியுறாங்க. பட் இதுக்கு பின்னாடி ஒரு டெக்னீஷியன்ஸ்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களுடைய ஹார்ட் ஒர்க் இருக்குது. அந்த ஹார்ட் ஒர்க்கில் தான் இந்த ஆர்டிஸ்டெல்லாம் அந்தந்த கதாபாத்திரமாக இருக்க தெரியுறாங்க, வெளியில் வராங்க அப்படின்ற விஷயத்தை தெரியப்படுத்துறது வந்து உண்மையிலே ஒரு பெரிய விஷயம். ஸோ மகிழ் மீடியா வந்து நிறைய இந்த மாதிரி டெக்னீஷியன்ஸோட இன்டர்வியூ எடுக்கிறதுனால நாங்களும் வெளியில் தெரியும், இல்லைன்னா வெளியில் தெரிய மாட்டோம். அது எஸ்பெஷலி டிவியில் இருக்கக்கூடியவங்க வந்து பெருசாக தெரியறது இல்லை.
கண்டிப்பா சார்.
ஒருத்தர் 2-3 பேரை தவிர நிறைய தெரியறது இல்லை. ஸோ இது வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. டிவி இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய டெக்னீஷியன், குட் டெக்னீஷியன்ஸ் அவங்க வந்து தன்னுடைய உழைப்பை வந்து வெளியில் தெரியறதுக்கு இது ஒரு மகிழ் மீடியா ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்குது. அதுக்கு நானும் மகிழ் மீடியாவுக்கு thank பண்ணிக்கிறேன். ஸோ தயவு செஞ்சு எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ரொம்ப thanks.
ஏன்னா இந்த மாதிரி இன்டர்வியூஸில் தான் நீங்கள் வந்து அந்த ஆர்டிஸ்ட் அங்கே என்னவா இருக்காங்க, எப்படி இருக்காங்க, அவங்களுடைய கேரக்டர் என்ன, எப்படி இது கிரியேட் ஆகுதுன்றது தெரிஞ்சுக்கிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும்.